வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகம் ஒரு பையனது. இவனுடைய ஜாதக ரீதியாக இப்பொழுது புத்திநாதனுக்கு பலன்களை பார்ப்போம். புத்திநாதன் இந்த லக்கணத்திற்கு 12க்குரியவர், 4க்குரிய சாரம் வாங்கியிருக்கிறார். சாரநாதன் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆக விரயத்தை 4ஆம் இடத்துக்கு அனுப்பிவிட்டார். ஆக 4ஆம் இடம் என்பது தாயாருக்கு விரயங்கள் பண்ணணும், வீட்டுக்கு விரயங்கள் பண்ணணும், வாகனங்களுக்கு விரயங்கள் பண்ணணும், இவருடைய கல்விக்கு விரயம் பண்ணணும், இவருடைய உடல் ஆரோக்கியத்துக்கு விரயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற காலங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது என்றேன். சத்தியமாக அவங்க அம்மாவிற்கும் உடல்நிலையில் ரிப்பேர் ஆகி ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், வண்டிக்கு ரிப்பேர் பார்த்துருக்கோம், வீடும் மராமத்து வேலைகள் செய்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதையே அந்த குரு புத்தி அம்மாவுக்கு எப்படி இருக்கிறது என்று இப்போது பார்ப்போம். அம்மாவுக்கு 4ஆம் இடம் என்பது மேசம். மேசத்துக்கு 12க்குரியவன் 8க்குரியவனுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். 12க்குரியவன் சொல்லக்கூடியவர் குரு, 8க்குரியவன் சொல்லக்கூடியவர் செவ்வாய். 12க்குரியவன் விரையாதிபதி, 8க்குரியவனுடைய சாரம் பெற்று சாரநாதன் தலைமையில வந்து அமர்ந்திருக்கின்றார். ஆகையினால இப்பொழுது இந்த ஜாதகருடைய தாயாருக்கு 8 12 சம்பந்தம் வருவதனாலும், அதே மாதிரி 2 7 குரியவனோட சேர்ந்தனால் காசு பணங்கள் விரயம் பண்ணி இவருக்கு மருத்துவர்கள் செலவுகள் செய்ய வேண்டும் என்று இதிலே வருகிறது. அதே போல் தந்தைக்கு இதே குருவுக்கு குரு புத்திக்கு பலன்கள் எடுக்கலாம். தந்தைக்கு குரு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவர் வந்து 8க்குரிய 4க்குரிய குரு 8க்குரியவனுடைய சாரம் வாங்கி சாரநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்திலேயே அமர்ந்திருக்கின்றார். ஆக அப்பாவுக்கும் 6 + 8 + 4 + 7 இந்த பாவகம் எல்லாம் குறிகாட்டுகின்றது. ஆக தந்தைக்கு இந்த நேரம் வைத்திய செலவுகள் பண்ண வேண்டி இருக்கிறது. தந்தைக்கு கொஞ்சம் வலுவாகவே செலவு பண்ணணும். அங்கே குருவுக்கு வந்து 16, செவ்வாய்க்கு வந்து 7, 2,30,000 ரூபா செலவு பண்ணியிருக்கலாம் என்று கேட்டேன். 2.25 லட்ச ரூபா இதுவரையிலும் செலவு பண்ணியிருக்கிறார். இன்னும் பெட்டில் தான் இருக்கிறார், வீட்டுக்கு வரவில்லை. காரணம், இன்னும் குரு புத்தியினுடைய அளவு இன்னும் 2 வருடம் முழுமையாக இருக்கிறது. அது வரையிலுமே தந்தைக்கும் உடல் ஆரோக்கியத்துக்காக பணங்கள் கட்டுக்கட்டாக வைத்திருந்து செலவுக்கு பண்ணி தான் ஆக வேண்டும். தாயாருக்கும் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துக்கொண்டு 2 வருடம் வரலும் அவருக்கும் வைத்திய செலவுகளுக்கு ரெடியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னாலும் 3 அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் குருதான். அவர் பாதகாதிபதி சாரம் வாங்கி சாரநாதன் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் ஆடை ஆபரண அணிகலன்கள் எல்லாம் இப்போ விற்க வேண்டி வரும், அடமானம் வைக்க வேண்டி வரும். அதனால் இப்போ குரு வந்து தங்கத்துக்கு அதிபதி, அவர் பாதக அதிபதி சாரம் பெற்று சாரநாதன் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் இப்பொழுது நகை நட்டுகளெல்லாம் அடமானம் வச்சு அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்தீங்களா, 4ஆம் இடத்துக்கு அந்த பணத்தை செலவு பண்ணிருக்கலாம் என்று கேட்டேன். நகை வந்து 16 பவுன் நகை அடமானம் வைத்திருக்கிறார்கள்.
அதுக்கடுத்ததாக இவருக்கு படிப்பு எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். படிப்புக்கு பொறுத்தவரையில் நான் புதன் என்ற ஒரு கிரகத்தை மட்டும்தான் எப்பொழுதுமே ஆராய்ச்சி பண்ணுவேன். அதிலேயே தான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். சரியாக வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன விவரம் என்பதை உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஜாதகருக்கு புதன் அமர்ந்த இடம் 5ஆம் பாவகம், அதாவது ரிஷபத்தில் இருக்கிறார். சாரம் கொடுத்தவர் சந்திரன் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகருக்கு கல்வி வந்து சிறப்பாக அமையவில்லை என்று தெரிகிறது. ஆகினால் இந்த தம்பி படிப்பில் கம்மியாக இருக்குது. ஆகினால் இவரை வந்து பாலிடெக்னிக் மாதிரி டிப்ளமோ கோர்ஸில் எதில் வேணாலும் சேர்த்து விடுங்கள். இவர் வந்து BSc maths, BA BCom CA, அதே மாதிரி பிஎஸ்சி மேத்ஸு, இது மாதிரி கடினமான சப்ஜெக்ட்டு இவர் வந்து படித்து பாஸ் பண்ண முடியாது. தியரி பாதி ப்ராக்டிக்கல் பாதி உள்ள சப்ஜெக்டில் சேர்த்து விடுங்கள் என்றேன். இவர் எவ்வளோ மார்க் எடுப்பார் என்று கேட்டார். இப்பொழுது 10வது பரீட்சைக்கு தயாராக இருக்கிறார். இவருக்கு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு வந்து 20, குருவுக்கு வந்து ஒரு 16, 20 16 36, 360 மார்க்கு எடுக்கணும். ஆனால் சனியினுடைய அந்தரம் நடக்கிறதுனால சனியினுடைய கணக்குக்கு நம்ம வந்து 90 மார்க் அதில் குறைச்சிடணும். ஏன்னா 150 மார்க்கில் 90 மார்க் குறைச்சிடணும். அப்போ 360ல் 90 மார்க் போச்சுன்னா 360ல் 90 மார்க்கு 60 90 7 270 மார்க்லேருந்து 290 மார்க் வரல எடுப்பார் என்றேன். சத்தியமான உண்மை, அவ்வளோதான் அவன் எடுக்கிறான். 272 268 இப்படி தான் எடுக்கிறான். 300க்கு மேலே வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குதா என்று கேட்டார்கள். சத்தியமாக அவருக்கு கிடையாது. இவருக்கு புதன் என்ற நட்சத்திராதிபதி சந்திரன் சூரியன் வீட்டில் இருப்பதனால் மின்சாரம் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்க வையுங்கள். எலக்ட்ரிஷியன் வந்து படிக்க வைக்கிறது தான் இவருக்கு சால சிறந்தது. ஒருவேளை நல்லா படிப்பு போச்சுன்னா அதற்கு பிறகு அவர் வந்து பிஇ அதிலிருந்து படிக்க வையுங்கள் என்று கூறினேன். அற்புதமான விளக்கங்கள் ஐயா, ரொம்ப சந்தோஷம், குடும்பத்துக்கே மிக சிறப்பாக சொல்லிவிட்டீர்கள் என்று அவர்கள் மிக மிக சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள். எந்த கோயிலுக்கு போக வேண்டும் என்று சொன்னார். இப்பொழுது குரு செவ்வாசாரம் வாங்கி அம்மாவுக்கும் கெடுதலை கொடுக்கிறது, அதாவது எட்டு குறைவனாக வருகிறது. அப்பாவுக்கும் அந்த குரு செவ்வாசாரம் வாங்கி அந்த செவ்வாய் எட்டுக்குரியவராக வருகிறார். ஜாதகருக்கும் அந்த செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக வருகிறார். அவர் நிற்கக்கூடிய இடம் வந்து 4ஆம் இடம். அந்த இடத்துல 5க்கு அதிபதி சுக்கிரன் இருக்கின்றார். அந்த செவ்வாயின் வீடுன்னா ஆக்ரோஷம், ஆக்ரோஷமான பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு வச்சா இதிலிருந்து உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் என்றேன். அப்படியான தெய்வம் எது அப்படின்னார்கள். அதுக்கு வந்து நான் துர்க்கை தேவியை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது உங்களுக்கு சால சிறந்தது. துர்கா தேவி பக்கத்தில் இல்லை என்றால் பிரித்திங்கரா தேவி, பிரித்திங்கரா தேவி இல்லை என்றால் காளி தேவி. இது மாதிரி ஆக்ரோஷமான ஒரு தேவியை வழிபட்டு வந்தீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும் என்று அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். இவ்வாறு தான் இது திசா புத்திகளுக்கு சாரங்கள் அடிப்படையில் பலன்கள் எடுக்கணும். இன்றைக்கி வந்து புத்திநாதன்களுக்கு மட்டும் பலன்கள் எடுத்திருக்கின்றேன். அதிகமான நேரம் பேசினால் நீங்கள் கேட்பதற்கு போர் அடித்துவிடும். ஆகையினால் ஒரு 5 நிமிடத்துக்குள்ளார் பேசலாம் என்றால் அப்பையும் 6 நிமிடம் மேலே ஓடிவிட்டது. வாழ்க நலமுடன். வணக்கம்.